ஆக்சுவலா கர்மா என்பது உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
எதைத்தான் செய்யணும், எல்லாமே அழிஞ்சு தான் போயிடுது. நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த இடத்துல ஏதோ ஏர்ன் பண்ணுறேன், அதை நானே செலவு பண்ணிட்டு நானே செத்து போயிடுறேன். நான் ஒரு பிள்ளையை பெற்று வச்சுட்டு போயிடுறேன், அவனும் அதே மாதிரியே செய்கிறான். இதே மாதிரி கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இந்த உலகம் இயங்கிக்கிட்டே இருக்குது. எதுக்காக இந்த உலகம் இவ்வளோ பெரிய மிஷின் எதுக்கு ஓடுது? ஒரு ரைஸ் மில் ஓடுனா கூட கீழே கொஞ்சம் மாவு கிடைக்கும். இந்த இந்த உலகம் அப்படின்ற மிஷின் எதுக்கு ஓடுதுன்ற கேள்வி வந்து கர்மாங்கிறது உண்மைதான், ஓகேங்களா? கர்மா அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த கர்மா அப்படிங்கிறது நீங்கள் நம்புறீங்க, நான் நம்புறேன்ற ஒரு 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 ஐடியாலஜி இருக்குங்களா, அது வந்து பொய். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதுக்குள்ளே ஏதோ ஒரு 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 மறைபொருள் இருக்குது, அமானுஷ்யம் இருக்குன்னு நினைக்கிறீங்க. அது இருக்கலாம். ஏன்னா நான் அடிக்கடி வாக்கிங் போகிறப்ப நினைக்கிறது உண்டு, நம்ம எதுக்கு இந்த இடத்துல தேவையில்லாமல் எதுக்கு நடக்கிறோம், அப்படியே ஜூம் பண்ணி அப்படியே zoom out zoom out zoom out பண்ணி போனோம்னா அந்த பிரபஞ்சத்தை அப்படியே சின்னதாக்கிட்டோம்னா பூமி சின்னதாயிரும். இதுக்குள்ள எத்தனை கோடி மக்கள், 700 கோடி பேர் நடந்துகிட்டு இருக்கான், இவன்லாம் எதுக்கு நடக்கிறான்? அப்போ அறிவியல் என்பது ஒரு விஷயம் இருக்கு, அதை அறிந்திருக்கிறோம். இயல்னா வந்து ஒரு துறை, இயல்னா லாஜின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்போ இயல்னா லாஜி, ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடிய துறை. அப்போ அறிவியல், அறிந்ததை பற்றி பேசக்கூடிய துறை அறிவியல். அதனால தான் வந்து இந்த அண்டத்தை என்ன சொல்லுவாங்கன்னா நோன் கேலக்சின்னு சொல்றாங்க, அறியப்பட்ட அண்டம். இதுக்கு மேலே அப்போ இருக்கானா? ஆமா இருக்கு. அதனால தான் இதுக்கு பேர் அறியப்பட்ட அண்டம்னு பேர் வச்சுக்கிறான்.
வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து நம்மளோட all time favourite guest Rajanadi Ka Parthiban sir இருக்காரு. ஸோ இவரோட பதிவுகள்லாம் வந்து மக்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அண்ட் மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப கொலோக்கியலாக ஜாலியாக பேசுவார். ஸோ இன்னைக்கு நம்ம சார் வந்திருக்காரு. ஸோ என்ன பேச போறாரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நல்லா இருக்காங்க.
சார் எப்படி இருக்கீங்க சார்? Super sir. ஆக்சுவலாக கர்மா என்பது உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
கர்மாங்கிறது உண்மைதான், ஓகேங்களா? கர்மா அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த கர்மா அப்படிங்கிறது நீங்கள் நம்புறீங்க, நான் நம்புறேன்ற ஒரு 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 ஐடியாலஜி இருக்குங்களா, அது வந்து பொய். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதுக்குள்ளே ஏதோ ஒரு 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 மறைபொருள் இருக்குது, அமானுஷ்யம் இருக்குன்னு நினைக்கிறீங்க. அது இருக்கலாம். ஏன்னா நான் அடிக்கடி வாக்கிங் போகிறப்ப நினைக்கிறது உண்டு, நம்ம எதுக்கு இந்த இடத்துல தேவையில்லாமல் எதுக்கு நடக்கிறோம், அப்படியே ஜூம் பண்ணி அப்படியே zoom out zoom out zoom out பண்ணி போனோம்னா அந்த பிரபஞ்சத்தை அப்படியே சின்னதாக்கிட்டோம்னா பூமி சின்னதாயிரும். இதுக்குள்ளே எத்தனை கோடி மக்கள், 700 கோடி பேர் நடந்துக்கிட்டு இருக்கான். இவன்லாம் எதுக்கு நடக்கிறான்? இவன்லாம் என்ன செய்ய போகிறான்? இந்த இடத்துல பிறந்து என்ன பண்ண போகிறான்? இதே மாதிரி 700 கோடி மக்கள், இப்போ மட்டும் 700 கோடி மக்கள் இல்லை, இதுக்கு முன்னால் ஒரு ஜென்ரேஷன்ல 700 கோடி, 300 கோடி, 400 கோடின்னு சொல்லி கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மனிதர்கள்லாம் சேர்ந்து இந்த பூமியில் என்னத்தை தான் செய்கிறான்? சரிங்களா? எதுக்கு தான் என்ன ஒர்க்கு இவனுக்கு இருக்குது, எதைத்தான் செய்யணும், எல்லாமே அழிஞ்சு தான் போயிடுது. நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த இடத்துல ஏதோ ஏர்ன் பண்ணுறேன், அதை நானே செலவு பண்ணிட்டு நானே செத்து போயிடுறேன். நான் ஒரு பிள்ளையை பெற்று வச்சுட்டு போயிடுறேன், அவனும் அதே மாதிரியே செய்கிறான். இதே மாதிரி கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இந்த உலகம் இயங்கிக்கிட்டே இருக்குது. எதுக்காக இந்த உலகம் இவ்வளோ பெரிய மிஷின் எதுக்கு ஓடுது? ஒரு ரைஸ் மில் ஓடுனா கூட கீழே கொஞ்சம் மாவு கிடைக்கும். இந்த இந்த உலகம் அப்படின்ற மிஷின் எதுக்கு ஓடுதுன்ற கேள்வி வந்து கேட்காதவங்களுக்கு வேணால் இது மேலே இந்த இறை நம்பிக்கை அது மாதிரி இல்லாமல் இருக்கும்.
நம்பிக்கை இல்லாம இருக்கலாம்.
ஆனால் அந்த கேள்வியை நம்மளுக்குள்ளே கேட்கும் பொழுது இதை வந்து பிளைண்டாக நம்புறதுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
எதுவுமே காரணம் இல்லாமல் எல்லாத்துக்கும் இறைவன் தான் காரணம் அப்படின்னு சொல்கிற ஒரு சிந்தனை இருக்குது. அதுவுமே வந்து ஓரளவுக்கு நல்ல சிந்தனை தான். ஆனால் இது எல்லாத்தையும் மாற்றுறப்ப இது எல்லாத்தையும் மாற்ற முடியும்னு ஒரு குரூப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து முட்டாள்தனமானது.
ம்.
இந்த மிஷின் வந்து ஓடுற மிஷினு காரணமே தெரியாமல் ஓடுற மிஷினை நான் நிறுத்தி வேற ஒன்று செய்வேன்னு சொன்னால் அது ஒரு இன்ஜினியரிங்கே தெரியாத ஒருத்தன் செய்கிற சொல்கிற வேலை தானே.
ம்ஹ்ம்.
அப்போ என்னென்னா இந்த உலகம் ஏதோ ஒரு பர்பஸாக இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த பர்பஸாக இயங்குது அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே பண்ணிட்டு திருப்பி ஜூம் இன் பண்ணோம்னா, உலகம்லாம் விட்டுட்டு ஊருக்கு வந்தோம்னா, நான் வந்தேன்னா என்னுடைய வாழ்க்கைன்னு வரும்பொழுது அப்போ நான் எதுக்கு பிறந்தேன், அப்போ இந்த வாழ்க்கை எப்படி, அப்போ நான் என்ன முயற்சி எடுத்தாலுமே என்னுடைய வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி ஓட முடியல.
ம். ம்.
நான் வந்து இவ்வளோதான் ஏர்ன் பண்ணணும்னு இருக்குது, இவ்வளோதான் சம்பாதிக்கணுன்ற ஒரு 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 ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறேன். என்ன தான் முயற்சி எடுத்தாலும் என்னால் ஒரு மாதத்துக்கு 10 லட்சமோ 20 லட்சமோ சம்பாதிக்க முடியறதில்ல.
ம்.
அது என்னுடைய கொள்கையாக இருக்கலாம், என்னுடைய சுச்சுவேஷனாக இருக்கலாம், என்னுடைய சூழலாக இருக்கலாம். கடன் இல்லாமல் வாழணும் தானே எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. ஆனால் கடன் இல்லாமல் வாழ முடியலையே, நோய் இல்லாமல் வாழணும் தான் கஷ்டப்படுறாங்க.
ஆமா.
நோயில் நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், சார் முருகன் கோயிலில் போய் கர்மாவை தீர்க்கிறதுக்கு முருகன் கோயிலில் போய் பரிகாரம் பண்ணாலோ, மசாலா அபிஷேகம் பண்ணாலோ, இல்லாட்டினா வந்து அங்கேயே போய் படுத்திருந்தாலோ, இல்லை முருகன் கோயில் இல்லாமல் நான் வந்து திருப்பதியோ திருச்செந்தூரோ இல்லை ஏதோ ஒரு ஊரோ இல்லை இவங்க சொல்லக்கூடிய சர்வேஸ்வரர் கோயிலோ நரசிம்மரோ என்ன என்னன்னாலும் சரி, எந்த கோயிலுக்கு போக சொன்னாலும் அந்த கோயிலுக்கு போய் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருதுன்னா எதுக்கு படிக்க வைக்கிறீங்க உங்கள் பிள்ளைய, எதுக்கு வேலைக்கு சேர்க்குறீங்க?
ம். ம். <laughs> ம். ம். கரெக்ட்டு.
நேரடியாக பிள்ளை பிறந்ததுக்கப்புறமா கொண்டு போய் கோயிலில் சேர்த்து விட்டுற வேண்டியதானே. எந்த ஜோசிக்காரங்களும் அப்படி செய்கிறாங்களா?
ம்.
இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு ஐடியா கொடுக்குறாங்கல்ல, கோடீஸ்வரரா யோகம் வருவதுக்கு எப்படி இந்த கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணு முருகனுக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ஆமா.
அப்போ அந்த பையனை ஏன் படிக்க வைக்கிறாங்க? படிக்கிறது எதுக்கு நம்ம படிக்கிறோம்?
நல்லா படிச்சு நல்ல வேலை கிடைச்சு.
நம்ம என்ன சாகா கல்வியாக படிக்கிறோம்? இல்லை, தொழிற்கல்வி தான் படிக்கிறோம். அப்போ படிக்கிறதே வந்து சம்பாதிக்கிறதுக்காக தான்.
ம்.
நாலேஜுக்காக கூட யாரும் படிக்கிறது இல்லை, சம்பாதிக்கிறதுக்காக தான் படிக்கிறோம். நாலேஜுக்காக படிக்கிறதா இருந்தால் எத்தனை பேர் நம்ம ஊரில் வந்து இந்த வெளிநாட்டுக்காரன் மாதிரி ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க?
ம்.
எத்தனை பேர் வந்து அதில் ஆழமாக நான் வந்து ஒரு ஒரு தொழிலை ஒரு ஒரு சப்ஜெக்டை கற்றுக்கிறதுக்காக படிக்கிறேன்னு சொல்கிறவன் யாரும் இல்லை. படித்த உடனே வேலை கிடைக்குதா?
சூப்பர்.
பிஸ்னஸ் பண்ண முடியுமா? அப்போ மொத்தத்துக்கு படிப்பு கல்வி என்பது தொழில் கல்வியாகவே ஆயிடுச்சு. அது பேர் தொழில் கல்வி.
ம். தொழில் கல்வி.
ஆமாங்க, அதுவே தொழில் கல்வி தான். அப்போ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த கல்வி.
ம்.
அப்புறம் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் தான் சொல்கிறாங்க இந்த கல்விலாம். அப்போ டெக்னிக்கலாக நான் சம்பாதிக்கிறதுக்கான குவாலிஃபிகேஷன் இல்லைங்களா?
ம். சூப்பர். ம்.
அப்போ இந்த கல்வியை படிக்கிறதுக்கு நான் நேரடியாக சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னா நேரடியாக அங்கே போய் உட்காந்துடலாம் இல்லைங்களா?
ஆமா.
குழந்தைய பெற்ற உடனே கொஞ்சம் ஒரு ஒரு 5 வருஷம் விளையாட விட வேண்டியது, 5 வயசு ஆனே கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட வேண்டியது இல்லைங்களா?
<laughs>
அது நல்லது தானே. ஒரு காலத்தில் குருகுலத்தில் அப்படி தானே கொண்டு போய் விட்டாங்க.
ஆஹ.
அது மாதிரி எந்த ஜோசிக்காரனாச்சும் விடுறாங்களா?
ம்.
ஆனால் கர்மா, கோயில், தேரி, பரிகாரம், கர்மா எல்லாமே சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இது வந்து முட்டாள்தனமாக்குறது மக்களை.
ம்.
அப்போ எனக்கு வந்தால் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற மாதிரி ஆக்குறது, அது மாதிரி இல்லை.
ரத்தம் உனக்கு வந்தா சட்னின்னு.
அப்போ கர்மா என்பது என்னென்னா, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பர்பஸ் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
சூப்பர்.
அது நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம நம்புறோமா, நம்புறதுனாலையோ நம்பாததுனாலையோ இந்த பிரபஞ்சம் நிற்க போகிறதில்ல. ஆனால் என்னுடைய வாழ்க்கை சொல்லி வச்ச மாதிரி இந்த இந்தியாவில் தான் பிறந்திருக்கிறேன், சரிங்களா? நான் நினச்சி நாளைக்கு காலைல நினச்சேன்னா நான் ஜப்பானுடைய குடியுரிமையை வாங்க முடியாது.
அது எப்படி முடியும்?
நான் இந்த நாடு எனக்கு பிடிக்கல, இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம், எனக்கு இந்த கடன் வாழ்க்கை பிடிக்கல, இந்த கஷ்டம் பிடிக்கல, இந்த குடும்ப வாழ்க்கையில் கூடிய சிக்கல் பிடிக்கல, எங்கேயாச்சும் போய் பரிகாரம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி, எனக்கு இந்திய வாழ்க்கை பிடிக்கல, நான் ஜப்பானுக்கு போகலாமா அப்படின்ற மாதிரிலாம் இன்னும் கொஞ்சம் நாள்ல மக்கள் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஜோசிக்காரர் அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் சொன்னாருன்னா அதையும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
அதையும் செய்வாங்க.
அப்போ என்னன்னா, கர்மா என்பது இந்த வாழ்க்கை நடத்துவதற்கான ஒரு ரூலாக போய்கிட்டு இருக்கு.
மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு. ம்ஹ்ம்.
இது எங்கேயுமே மாறாததுனால தான் இதுக்கு பேரே கர்மா.
ம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு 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 பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்கிறேன். அந்த பிரச்சனை வந்து முன்கூட்டி கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
அந்த கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்காட்டினாலும் அந்த கர்மா அங்கே தான் இருக்குது.
ம்.
நம்ம முன்கூட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ரூல்ஸ் இருக்கா? ஜோசியத்தில் பார்க்குறோம், அந்த ரூல்ஸ் இருக்குது, கண்டுபிடிச்சு சொல்லியாச்சு. இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னா, அந்த கர்மாவை எப்படி ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு காலைல கிளாஸ் எடுக்கிறேன், அதில் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, கஷ்டங்களை நிம்மதியாக கடந்து போவதற்கு ஏதாவது வழி இருக்குதா?
ம்.
கஷ்டத்தை எப்படி கஷ்டம் நிம்மதியாக கடந்து போக முடியும்?
அது கரெக்டான கேள்வியில.
கஷ்டத்தை கஷ்டப்பட்டு தான் கடந்து போகணும். அப்போ எனக்கு கஷ்டம்னு இருந்துச்சுன்னா அதை நிம்மதியெல்லாம் கடந்து போக முடியாது. எனக்கு இந்த இடத்துல வலிக்குதுன்னு சொன்னால் வலியோடு தான் கடந்து போகணும்.
ம். வலியோட தான் இருக்கணும்.
நான் என்ன தைலம் தடைச்சாலும் வலிக்கத்தானே செய்யும். அப்போ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை கடந்து போகிறதுக்கு, நிம்மதியாக கடந்து போகிறதுக்கு வழி கேடோ கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ நான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிம்மதியாக கடந்து போகிறதுங்கிறதே தப்பான முடிவு. இதில் என்னென்னா, அது இல்லாமல் ஆக்குறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க.
ம்.
அப்போ இது மாதிரி நபர்களுடைய வார்த்தைகளால் இந்த கர்மா அப்படிங்கிறது வேற ஒரு கோணத்தில் மக்களால் பார்க்கப்படுகிறது இல்லைங்களா?
ம்.
அப்போ நான் வந்து இப்படி தான் அப்படின்னு ஒன்று சொல்கிறேன், இல்லைனா இன்னொருத்தர் அப்படி தான் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் பொதுவான பார்வை அப்படிங்கிறப்ப கர்மா அப்படிங்கிறது ஏதோ நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆன ஒன்றும், அதை மாற்றுறதுக்கான ஒரு வழி இருக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் கர்மா பார்க்கப்படுது.
ம். சூப்பர்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கர்மா என்பது மாறாததுனால தான் அது பேர் கர்மா.
கர்மா. சயின்ஸ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
சயின்ஸ் மேலே நம்பிக்கை இல்லாமல் இல்லைங்க. சயின்ஸுங்கிறது வந்து அறுதிட்டு சொல்ல முடியாது, நாளைக்கு மாறும்.
ம்.
இன்றைக்கி நான் கண்டுபிடிச்ச வரைக்கும், இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் வந்து 2016 15 2006 2005
ம்.
என் செல்லை ஒருத்தருக்கு கொடுத்தேன்.
ம்.
அவர் பார்த்துட்டு என்னடா பட்டனே இல்லை செல்லு வச்சுருக்கேங்கிறாரு. ஓகேங்களா?
<laughs>
ஏன்னா நான் அப்போ வந்து கொரியா செட்டுன்னு சொல்லிட்டு பட்டனில் டச் ஸ்க்ரீன் குச்சி வச்சு டச் பண்ணுவோம் இல்லைங்களா, அது நான் வாங்கியிருந்தேன்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
என்னுடைய சுத்தத்தில் நான் ஒருத்தன் தான் வாங்கி வச்சுருந்தேன்.
ஆ.
அப்போ அவர் பார்த்துட்டு என்ன பட்டனில் எப்படா ஃபோன் பண்ணதுன்னு கேட்டார். ஓகேங்களா? அப்போ அறிவியல் எப்படி இருந்துச்சு?
அப்ப வந்து பட்டன் ஃபோன் வச்சிருந்தோம்.
பட்டன்
அதுக்கப்புறம் டச்சா மாறுச்சு.
டச், அதை டச்சாக மாறுறப்ப ஃபஸ்ட்டு மாறுறது குச்சி தான் வச்சுருந்தாங்க.
நீங்க அத வாங்குனீங்க. ஆமா, ஆமா, ஆமா.
நோக்கியாவில் வந்துச்சு, அதுக்கப்புறமா கொரியன் செட்டு வந்துச்சு.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அப்போ நான் அந்த செல்லை பார்க்குறப்ப அது அறிவியலினுடைய அந்த அந்த முன்னேற்றத்தினுடைய தொடக்கம்.
சூப்பர்.
சரிங்களா? அப்போ இப்போ என்ன ஆயிடுச்சு, பட்டன் இருக்கிற ஃபோன் கொடுத்தா என்னடா பட்டனாக வச்சுருக்கான் ஃபோனில் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு அறிவியல் மாறிடுச்சு.
இன்னும் ஹைஃபையா போயிடுச்சு.
அப்போ அறிவியல் என்பது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும்.
ஓகேங்களா? அறிவியல்ங்கிறது நான் இன்று அறிந்திருக்கிறேன், ஆனால் அது என்ன ஆயிரும், நாளைக்கு மாறிடும்.
மாறிக்கிட்டே இருக்கும்.
அப்போ ஒருத்தர் ஒரு கொள்கை கோட்பாடு கொண்டு வராரு, ஹைசன்பர்க் ஒரு கோட்பாடு கொண்டு வராரு, அதுக்கப்புறமா வந்து ஐன்ஸ்டீன் ஒரு கோட்பாடு கொண்டு வராரு, அறுதியின்மை கோட்பாடுன்னு ஹைசன்பர்க் கொண்டு வராரு, ஐசன்பர்க் கோட்பாடே இப்போ உடச்சிட்டு குவாண்டம் தியரிக்குள்ளே போயிட்டாங்க. அப்போ எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான். அப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது தான் வந்து நிலையானது, மாறிக்கொண்டே இருக்கும் என்பது நிலையானது.
ம்.
ஆனால் இதுக்குள்ளே மாறாத ஒன்று இயங்கிக்கிட்டே இருக்குன்றது நிலையானது.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் எதுவுமே மாறாமல் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான் நிலையானது, அதை தான் மெய்யியல்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ ஆன்மீகம் என்பது மெய்யியல் சார்ந்தது. அப்போ மெய்யியல் எதுவுமே மாறாது. என்ன மாறாது? மாறிக்கிட்டே இருக்குன்ற உண்மை மாறாது, அது எப்பவுமே இருக்கும்.
ம். சயின்ஸுக்கும் கர்மாக்கும் இவங்க எப்படி சார் ரிலேட் பண்றாங்க?
அப்படி எதுவுமே ரிலேட் பண்ணுறது இல்லைங்க, இவங்களா பேர் வச்சுக்கிறது சயின்ஸுன்னு.
ம்.
ஓகேங்களா? அதாவது வந்து இப்படி ஒரு இது இருக்குது, அப்போ மஞ்சள் கிழங்கு கட்டுறாங்க அப்படின்னா இவங்களா என்ன செய்யறதுங்க?
இவங்களா ஒரு விஷயத்த நம்பி அதை மூட நம்பிக்கை மாதிரி ஃபாலோ பண்றது.
ஆமாம் ஆமாம், மூட நம்பிக்கை மாற்றி. இப்போ வந்து காது ஏன் குத்துறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் ஒன்று போகுது, அந்த இடத்துல ஒரு நரம்பு போகுது, அதில் ஒரு ஊசியை வச்சு குத்துனோடனே மூளை டங்குன்னு ஒரு பல்ப் எரிஞ்சு விழிப்படைஞ்சிருது.
ம். ம்.
உடனே பிள்ளைகள்லாம் காது குத்திக்கிறாங்க, அவங்களுக்குலாம் அறிவு விருத்தி அடையுது.
காது குத்திக்கிறாங்க. அப்ப ஆம்பளைங்களுக்கு அறிவு விருத்தி அடையாதா?
இல்லைங்க, ஆம்பளைகளுக்கு காது குத்துறாங்களே சின்ன வயசில்.
நிறைய பேர் குத்தலையானா?
இல்லை இல்லை, எல்லாரும் குத்துறாங்க, அதுக்காக தான் குத்துறதா நம்புறாங்க. அப்போ வள்ளலார் என்ன கேட்குறாருன்னா, நான் கேட்கல, வள்ளலார் அவருடைய உரைநடை வசனப்பதில் என்ன கேட்குறாருன்னா, அந்த இடத்தில் துளையிட்டால் தான் அறிவு விருத்தி அடையினா, இவ்வளோ பெரிய ஹார்ட் படைச்சிருக்காரு இறைவன்.
ம்.
ஒரு நிமிஷத்துக்கு இது சாகிற வரைக்கும் எத்தனை வருஷமா, ஒரு 90 வயசுல சாகுறான்னா பிறந்ததுலேருந்து, அவன் பிறக்கிறதுல முன்னால இருந்தே கருப்பப்பையில இருந்தே துடிக்க ஆரம்பிச்சது ஹார்ட்டு, அவன் சாகுற அன்னைக்கு தான் துடிக்கிறது நிறுத்துது.
ம்.
அப்போ அதுக்குள்ள எவ்வளோ மெக்கானிசம் இருக்கணும் இல்லைங்களா? அப்போ இவ்வளோ அழகான ஹார்ட்டை படைச்சிருக்காரு. ரெண்டு பக்கம் லங்ஸு விரிஞ்சு அழகாக எத்தனை கெலன் காற்றை உள்ளே இழுத்து வெளியே பம்ப் பண்ணி தள்ளி உள்ளே ஆக்சிஜனை மிக்ஸ் பண்ணி தள்ளுது.
ம்.
கிட்னி, லிவரு, எவ்வளோ ஃபங்க்ஷன் இருக்குது. இவ்வளோ எல்லாம் படைச்ச இறைவனுக்கு இந்த இடத்துல ஒரு ஓட்டை போட தெரியாதா?
ம்.
அதை போட்டே கொடுத்துருப்பார்ல.
ஆமால.
அப்புறம் உடம்பு பெத்து எடுத்து வச்சு நீ ஒரு ஓட்டை மட்டும் போட்டு இதை ஒரு டிசைன் ஆக, அப்போ ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி தானே இது.
ஆமா.
அதெல்லாம் சும்மா.
Extra fitting.
அப்போ ஒரு சம்பவம் எதற்குன்னு தெரியாமல் அதுக்கு நம்மளாம் என்ன செய்கிறோம், அறிவியல்னு பேர், அறிவியல்னு சொல்கிறோம் அதை.
அதுக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டு.
அப்படி இல்லை. அப்போ அறிவியல் என்பது ஒரு விஷயம் இருக்குது, அதை அறிந்திருக்கிறோம். இயல்னா வந்து ஒரு துறை, இயல்னா லாஜின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ இயல்னா லாஜி, ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடிய துறை. அப்போ அறிவியல், அறிந்ததை பற்றி பேசக்கூடிய துறை அறிவியல்.
ம்.
அதனால தான் வந்து இந்த அண்டத்தை என்ன சொல்லுவாங்கன்னா நோன் கேலக்சின்னு சொல்கிறாங்க, அறியப்பட்ட அண்டம். இதுக்கு மேலே அப்போ இருக்கானா? ஆமாம் இருக்குது, அதனால தான் இதுக்கு பேர் அறியப்பட்ட அண்டம்னு பேர் வச்சுக்கிறான். இப்போ சயின்ஸில் நீங்கள் வந்து அப்படியே ஃபிசிக்ஸில் உள்ளே போயிட்டீங்கன்னா, அஸ்ட்ரானமியில் போயிட்டீங்கன்னா, அவன் வந்து அந்த அண்டத்தை வந்து அறுதிட்டு சொல்லலை எங்கேயுமே.
அறியப்பட்ட அண்டம், அறியப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறான். ஏன்னா அவன் அறிவியலில் பெரிய ஆள், அவனுக்கு தெரியும் இனிமேலும் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சதுனால அறிவியல்காரன் என்ன சொல்கிறான்னா இது அறியப்பட்டது வரை அப்படின்னு சொல்கிறான், இனிமேலும் விரியும்னு சொல்கிறான்.
ம்.
ஆனால் நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், அறிவியல் தான் இறுதின்னு நினைக்கிறோம்.
ம்.
அறிவியலும் இறுதி கிடையாது, எதுவுமே இறுதி கிடையாது. ஏன்னா 300 வருஷத்துக்கு முன்னால் இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய அறிவியல் அப்போ இல்லை.
ம்.
இன்னும் 300 வருஷம் கழிச்சு நம்மளாம் முட்டாளாக இருப்போம் இல்லைங்களா?
ஆமா. அட்வான்ஸ்டா போயிட்டே இருக்கும்.
ஆமாம், மாறிக்கிட்டே இருக்கிறப்ப எதுவுமே வந்து அறிவியல் அப்படிங்கிறது நிலையானது கிடையாது. ஆனால் உண்மையாக பொய்யானா உண்மை, எது வரைக்கும் உண்மைனா இன்னைக்கு உண்மை அது, சரிங்களா? அப்போ கர்மா, அறிவியல் இதெல்லாமே வந்து நம்மளுடைய பார்வையில் இது எல்லாத்தையும் இணைச்சு ஒவ்வொன்றுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னா வேல்யூ கொடுக்குறோம்.
ம்.
அது வேல்யூ கொடுத்து நம்மளோட பொருளாக மாற்றி அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சு நம்ம வாழ்க்கையை மாற்றிட முடியுமான்னு யோசிக்கிறோம்.
ம்.
அப்போ ஒரு ஆள் பேசும்பொழுது அவர் இந்த வாழ்க்கையை மாற்றிடுவார் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஒரு நப்பாசை.
ம்.
ஏன்னா துன்பம் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருக்கே, வாழ்க்கை என்பது துன்பம் நிறைஞ்சதாக இருக்குது. நான் வந்து ராம அவதாரம் பார்த்தோம். ராம அவதாரத்தில் ராமாயணத்தில் ராமர் துன்பப்பட்டார். அதுக்கப்புறம் கிருஷ்ண அவதாரம், கிருஷ்ண அவதாரத்துலையுமே கிருஷ்ணன் நிறைய குழப்பம் பண்ணார். அப்போ அவதாரங்களே வேதனைப்படுற அந்த பூமியில் நம்ம மட்டும் எப்படி? அப்போ இது மட்டும் இல்லைங்க, இந்த பக்கமாக போனோம்னா கிறிஸ்தவத்திலையும் முகமதியத்திலையும் எல்லா அவதாரங்களும் அங்கேயும் வேதனைப்பட்டு தான் இருக்கிறாங்க.
இருக்கு.
ஓகேங்களா? அப்போ எல்லாமே வேதனைகளை தான் அந்த பூமி விவரித்து சொல்லுது. அப்போ இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தால் அவனுக்கான துன்பங்கள், அவனுக்கான வாழ்க்கைகள் இருக்கத்தான் செய்யும். அப்போ நான் வந்து சம்பாதிக்கணும், கஷ்டம் இல்லாமல் சம்பாதிக்கணும்னா எப்படி?
ம்.
கடன் வாங்கிட்டேன் கஷ்டம் இல்லாமல் கட்டணும்னா எப்படி? 60 லட்ச ரூபா கடன் வாங்குற வரைக்கும் வலிக்கல, கடன் திருப்பி கட்டுறப்ப தான் வலிக்குது. அப்போ தான் வந்து பரிகாரம் பண்ண போகிறோம், முருகன் கோயிலுக்கு போகிறோம்னு யாராவது ஜோசியக்காரன் போய் பார்க்குறோம் இல்லைங்களா?
ம்.
அப்போ வாங்குறதுக்கு முன்னாலே விழிப்புணர்வோடு இருக்கணும்.
நம்மளால முடியுமா?
முடியுமா முடியுமான்றதுல ஏன் வாங்குறேன்ற கேள்வி இருக்குது இல்லைங்களா?
ம்.
வாங்காமல் இருக்கலாம். அவசர தேவைக்கு வாங்குறதா அது வந்து ஏதாச்சும் சோர்ஸ் பண்ணலாம்.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, அவசர தேவைக்கு வாழ்ந்துறா இருந்தால் இத்தனை நாள் எதுக்கு வாழ்ந்த, கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்து சேர்க்கலாம். அப்போ கர்மா அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா நம்ம இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறப்ப.